வேத பிரபாவம், வேத மகிமை. வேதம் மிக தொன்மையானது, அவிச்சின்னமாய் வருவது. வேதம் ஆழம் காண முடியாதது. வேதம், இந்த வேதத்தில் என்ன இருக்கிறது என்று கேட்டால் என்ன இல்லை என்பதுதான் பதில். வேதம் கம்பீரமானது, தெய்வீகமானது. வேதம் சாஸ்வதமானது. வேதம் அழிவற்றது. வேதம் தெய்வீக சம்பத்து. வேதம் ஒரு சாராருக்கு மட்டுமன்றி உலகத்திற்குமே நன்மை அளிக்கும். தேவ காரியமோ பித்ருகாரியமோ எதுவானாலும் வேதம்தான் துணை புரிய வேண்டும். வேத நீதியை பார்க்கும்போது வேத நீதி சுறுசுறுப்புடன் குருமுகமாகத்தான் வேதம் கற்க வேண்டும். மற்றொரு வேத நீதி, வேதாத்தியாயனம் செய்வதும் வேதம் கற்றுத் தருவதும் தபஸாகும். வேதம் ஓதுபவனுக்கு விவாகத்தில் பெண் கொடுத்தால் பெரும் புண்ணியமாகும். ஆதிசங்கரரின் கட்டளை, தினந்தோறும் தவறாமல் வேதம் ஓது, தொடர்ந்து அதில் விதித்துள்ள கர்மாக்களை முறைப்படி செய். சாதன பஞ்சகம். நாராயண.